ராமநாதபுரத்தில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா 1,137 பயனாளிகளுக்கு 10.20 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பால்வளத்துறை அமைச்சர் R.S.ராஜகண்ணப்பன் வழங்கினார். நடப்பாண்டு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 400 கோடி வரை கடன் வழங்க திட்டமிட்டு பணிகள் நடைபெறுவதாக பெருமிதம் தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் சிங் காலன் தலைமையில் தனியார் மகாலில் நடைபெற்றது. இதில் 1,137 பயனாளிகளுக்கு 10.20 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பால்வளத்துறை மற்றும் கதர் வாரியத்துறை அமைச்சர் R.S.ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு வழங்கினார். மேலும் சிறப்பாக செயல்பட்டு கூட்டுறவு சங்கத்திற்கு கேடயம் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடப்பாண்டு விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் 400 கோடி வரை கடன் உதவிகள் வழங்க திட்டமிட்டு பணிகள் நடைபெறுவதாக பெருமிதம் தெரிவித்தார். பெண்களுக்கான திட்டங்கள் சிறப்பாக செயல்படுவதை அதன் மூலம் பயன்பெறும் பெண்கள் வளர்ச்சி பெற்று வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், சே. முருகேசன், ராமநாதபுரம் ஒன்றிய சேர்மன் பிரபாகரன், நகர்மன்ற தலைவர் RK Karmegam, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் கோ. ஜினோ, மேலாண் இயக்குனர் மனோகரன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டுறவுத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வருஷத்தை விட பழைய கவர்மெண்ட் எவ்வளவு கொடுத்தது?
ராமநாதபுரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி கிளை திருவாடானை கொஞ்சம் அப்படியே பின்னாடி தயாரா வந்து. அடுத்து திருவாடானை வாங்க. அதற்கடுத்து சிறந்த கூட்டுறவு விற்பனை பண்டகசாலை, ராமநாதபுரம் மாவட்டம் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை. நகர வங்கி அபிராமம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்து சிறந்த கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அன்னை சாரதா மகளிர் கைத்தறி நெசவாளர் கோகுலம். இவங்களுக்கு வந்து 16 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. 16 லட்சம். அடுத்து அழகன்குளம் வெக்காளியம்மன் வாங்க. பனைக்குளம் பிரான்ச் வாங்க. மாற்றுத்திறனாளிகள் கடன் உதவி எஸ்தர் ராணி அவங்களுக்கு ரூபாய் 50,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்து சின்னக்கடை பஞ்சாயத்துல PR Balan காம்போசிட் கடன் திட்டத்தில் ரூபாய் 50,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. மற்ற பயனாளிகளுக்கு இந்த அரங்கிலே நலத்திட்டங்கள் வழங்கப்படும். பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு.